பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை இரண்டு. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வல பக்கத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, குருத்துவ ஆசி மொழி என்பது கடவுள் ஒரு கொடையாக குருவானவர்களுக்கு கொடுத்தது. அந்த ஆசி மொழிகளினால் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த விண்ணகமே உங்களுடைய குடும்பத்தில் இறங்கி வருகின்றது. எனவே மனமாற உங்களை வாழ்த்தி உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள், என்னுடைய பணிக்காக ஜெபியுங்கள், இந்த ஆன்லைன் ஆன்லைன் மினிஸ்ட்ரிக்காக ஜெபியுங்கள். நானும் தொடர்ந்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். ஜெபமாலை சொல்வதை ஒரு நாளும் நிப்பாட்டி விடாதீர்கள். நீங்கள் அவ்வாறு நிப்பாட்டி விட்டீர்கள் என்றால், நிறுத்திவிட்டீர்கள் என்றால் சாத்தான் உங்களை கைவகப்படுத்திக் கொள்வான். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, யார் மீது நீ கண்களை பதிய வைக்கின்றாய் என்று கேட்கின்றாய் கேட்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கண்கள் நம்முடைய உடலுக்கு விளக்காக இருக்கின்றது. எவ்வாறு ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய பாதைக்கு விளக்காக இருக்கின்றதோ அதே போல் கண்கள் தான் நம்முடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் விட ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய, ஒரு ஒளியை தரக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கின்றது. இந்த கண்களினால் ஆண்டவருடைய அழகை ரசிக்கின்றோம், ஆண்டவருடைய செயல்பாடுகளை வாசிக்கின்றோம், ஆண்டவருடைய ஒவ்வொரு அற்புதங்களையும் நாம் பார்க்கின்றோம், அநேக சாட்சிகளையும் நாம் கேட்கின்றோம் இந்த கண்களினால் பார்த்து. அதே போல் இயற்கையை சீற்றங்களை பார்க்கின்றோம், போர்களை பார்க்கின்றோம், சண்டை சச்சரவுகளை பார்க்கின்றோம், பாவிகளை பார்க்கின்றோம், மழையை பார்க்கின்றோம், மழை வெள்ளத்தை பார்க்கின்றோம், இயற்கை வளங்களை நாம் பார்த்து ரசிக்கின்றோம், நம்முடைய தாய் தந்தையரை பார்க்கின்றோம், நமதை நம்மை போல் படைக்கப்பட்ட மனிதர்களையும் விலங்குகளையும் நாம் பார்த்து ரசிக்கின்றோம். இவை எல்லாவற்றிற்கும் கண்கள் மிகவும் அவசியம், முக்கியம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் படிக்க வேண்டுமே என்றாலும் நமக்கு கண்கள் முக்கியம். இந்த நாட்களிலும் கூட கண் பார்வையற்ற அநேக மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்பதை இந்த நாளில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுத்த அந்த கண்களை வைத்து நல்ல காரியங்களை செய்யாதபடி இச்சைக்கு இடம் கொடுத்து அனைத்து பாவ பழக்க வழக்கங்களையும் பார்த்து அந்த பாவ பாவ பழக்க வழக்கங்களை கண்களின் வழியாக இதயத்திற்கு கொண்டு வந்து நம்முடைய இதயத்தையும் நம்முடைய ஆத்துமாவையும் நாம் கரைப்படுத்துகின்றோம். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்களை பரிசுத்தப்படுத்துகின்றார். எப்படி தெரியுமா? அவர் மீது கண்களை பதிய வைக்கும் பொழுது, அவரை முகமுகமாய் பார்க்கும் பொழுது நாம் மிகவும் மகிமை பெற்றவர்களாக, நாம் ஒளிரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றோம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, மோய்சன் பத்து கட்டளைகளை பெற்றுக்கொள்ள அவர் அந்த சீனாய் மலைக்கு கடந்து செல்லுகின்றார். அங்கு போய் ஆண்டவரோடு நாற்பது நாட்கள் முகமுகமாய் பேசுகின்றார். ஆண்டவரை தன்னுடைய கண்களால் பார்க்கின்றார். அப்பொழுது அவர் அந்த பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டு கீழே வரக்கூடிய நேரத்திலே, மலையில் இருந்து இறங்கி வரக்கூடிய நேரத்திலே அங்கு இருந்தவர்கள் இஸ்ரவேல் மக்கள் அவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. அவருடைய முகத்தில் இருந்து ஒளி வீசியது. அந்த ஒளிக்கு முன்பாக அவர்களால் நிற்க முடியவில்லை. அதே போல்தான் அன்பார்ந்தவர்களே, தினமும் ஒரு மணி நேரம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நற்கருணை சிற்றாலயத்திற்கு கடந்து சென்று அல்லது கோயிலுக்கு கடந்து சென்று அந்த நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக நின்று ஆண்டவரை முகமுகமாக பார்த்து ஆண்டவரோடு பேசிக்கொண்டு இருங்கள். உங்களுடைய முகம் அப்படியே மிளிரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். கோயிலுக்கு போவதற்கு முன்பாக நீங்கள் கண்ணாடி முன்பாக நின்று உங்களுடைய முகத்தை பாருங்கள். அதன் பிறகு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து ஜெபித்து விட்டு வீட்டிற்கு வந்த உடனே கண்ணாடி முன்பாக நின்று உங்கள் முகத்தை பாருங்கள். அந்த மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்த மாற்றத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய அந்த முகம் அப்படியே நம்மீது ஒளிரும் அன்பார்ந்தவர்களே. ஏனென்றால் ஆண்டவருடைய கண்கள் பத்தாயிரம் மடங்கு சூரியனை விட ஒளிகள் படைத்தவை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் இந்த நாளிலே நம்பிக்கையை தொடங்கி அதை வழி நடத்தி அதை நிறைவு செய்யக்கூடிய இயேசுவின் மீது நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் மிகவும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நமக்கு அந்த வார்த்தைகளை தருகின்றார். இதுவரை நீங்கள் வேறு யாரும் ஏதாவது கண்களை பதிய வைத்திருக்கலாம், மனிதர்கள் மீது வைத்திருக்கலாம், சாத்தான் மீது வைத்திருக்கலாம், இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கலாம், பொருள் மீதோ பொன் மீதோ வைத்திருக்கலாம், உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மனிதர்கள் மீது வைத்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் பக்கம் திரும்பி அவருடைய முகத்தை பார்த்து அவர் மீது கண்களை பதிய வையுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் இந்த உலகத்திலே ஒளி பெற்றவர்களாக இருப்பீர்கள். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமையை அவர்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று. அவர் மீது கண்களை பதிய வைக்கும் பொழுது முதலாவது அவருடைய பிள்ளையாய் நாம் மாறுகின்றோம், அவருடைய அன்பு செல்வங்களாய் நாம் மாறுகின்றோம். பிள்ளைக்குரிய உரிமை அனைத்தையும் எவ்வாறு தகப்பன் கொடுப்பாரோ அதே போல் அவர் நமக்கு தருகின்றார். இரண்டாவதாக திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். அப்படி என்றால் இந்த நாளிலே நீங்கள் உடைந்து போய் இருக்கலாம், நீங்கள் உள்ளத்தில் வேதனையோடு இருக்கலாம், நைந்த நெஞ்சத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இந்த நாளில் என் மீது நீர் கண்களை பதிய வைத்திருக்கிறபடியினால் அனைத்தையும் குணமாக்கி நான் உன்னை திடப்படுத்தி உள்ளத்தில் ஆற்றலையும் வலிமையும் பெறப்ப செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களை, இதைத்தான் அப்ரஹாமும் செய்தார். தொடக்க நூல் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அப்ரஹாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார், ஆண்டவர் அதை நீதியாக அவருக்கு கருதினார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது கண்களை பதிய வைப்போம். உங்களை ஒரு நீதிமானாக மாற்றுவார், அவருடைய பிள்ளையாக மாற்றுவார், எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை தொட்டு குணமாக்குவார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் செபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடு உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்பீராக. இந்த நாளிலும் கூட நீரே எங்களுக்கு விசுவாசத்தின் தந்தையாக இருக்கின்றீர். விசுவாசத்தை தொடங்கி நம்பிக்கையை தொடங்கி அதை முடிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கின்றீர், நைந்த நெஞ்சத்தாரை நீர் காப்பாற்றுகின்றீர். இதோ அப்ரஹாமோடு கூட இருந்ததை போல், ஈசாக்கோடு கூட இருந்தது போல், மொய்சனோடு கூட இருந்ததை போல், யோசேப்போடு கூட இருந்ததை போல் எங்களோடும் நீர் கூட இருப்பீராக. எங்களுக்கு நீர் மட்டும் தேவை தகப்பனே. இதுவரை மனிதர்களை நம்பி மனம் தளர்ந்து போனது போதும் சுவாமி. பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் ஆண்டவரே. உம்மை மட்டுமே நம்பி ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் கிருபையும் எங்களுக்கு தருவீராக. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம், அவர் மீது கண்களை பதிய வைப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.